சேலரி
வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா
புரியலங்க. புரியலங்க.
வேலை தேடுறவங்களுக்கு நினச்ச ஏரியாவில் நினச்ச சம்பளத்தில் வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. 2790 நபர்களுக்கு 49,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு இருக்குது. அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க, வேலை வாய்ப்பை மிக விரைவாக நம்ம பார்க்கலாம். குப்தா ஸ்வீட்ஸ், இங்கே அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. 26,000 ரூபா சம்பளம்.
ஒரு வருஷங்களா?
கேஷியர் மாதிரி கேஷ் கலெக்ட் பண்ணிட்டு பில்லிங் ஆக்டிவிட்டிலெல்லாம் போடுற மாதிரி 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வேலை. 9 AMலேருந்து 10 PM வரைக்கும் வேலை. லஞ்ச் அவர் 1 hour இருக்கும். சம்பளம் 26,000 ரூபா. நிறைய கேஷியர் வேலைவாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்க, உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்தாச்சு பாருங்கள். 22,000லேருந்து 26,000 ரூபா சம்பளம். குப்தா ஸ்வீட்ஸ், 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கேஷியர் வேணும்னு கேட்குறாங்க. Gupta sweets, Gandhi Nagar, Avinashi road. ஓகேங்களா?
வேலை இது பண்ணிக்கிறீங்களா?
அடுத்து பாருங்கள், சன்ஃபார்ம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்குறாங்க. டேட்டா என்ட்ரி ஒர்க்கு, சிஸ்டம் ஒர்க்கெல்லாம் பல்லட ரோடு, பல்லடத்துக்கு இந்த வேலைவாய்ப்பு. டிஎம் நெட்வேர் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கேட்குறாங்க, 30,000 ரூபா சம்பளம். ஃபேப்ரிக் ஃபாலோஅப் கேட்குறாங்க, 20,000 ரூபா சம்பளம். கணபதி வளைய பல்லட ரோட்டில். அடுத்து ஸ்கைவின் அப்பேரல் நிறைய அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்தாச்சு பாருங்கள். 22,000 சம்பளம். காந்தி நகர், அவினாசி ரோடு, ஸ்கைவின் அப்பேரலில் அசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ். பர்ச்சேஸு ஆர்டர் ஷீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி அசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ், ஸ்டாக்கெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு. இதில் பார்த்தீங்கன்னா
திருப்பூர்ல ஒரு சில கம்பெனி தான் இருக்கிற
மெயினாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேத்துக்கு வந்து அசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் நியர்பையில் வேலை வாய்ப்பு வேணும்னு நிறைய கேட்டிருந்தீங்க.
கம்பெனி நீங்க தான் தெரிஞ்சுக்கிற மாதிரி.
ஸ்கைவின் இன்சார்ஜ் வேலைவாய்ப்பு அவினாசி ரோடு, காந்தி நகரில். இந்த மாதிரி இன்னும் நிறைய அசரி ஸ்டோர்ஸ் எந்தெந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்தலாம். அசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜுக்கு SM அசோசியேட்டுன்னு சொல்லி இன்னொரு நிறுவனம் இருக்குது காந்தி நகர்லேயே. டெக்ஸ்டைல் இங்கெல்லாம் சேல் பண்ணுற மாதிரி நிறுவனம், ஸ்டோர் ஒர்க்கு. வெளியூரில் இருந்தால் கூட தங்குற இடத்தோடு இந்த வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சில கேட்டகரி பார்க்கும்போது ரேரான கேட்டகரிக்கு அதுக்கு மேட்சாக எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா my dreams helper கேட்டிருக்காங்க. East India clothing data entry female கேட்டிருக்காங்க. சன் வின் இம்பெக்ட் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. நிறைய செக்யூரிட்டி வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க. செக்யூரிட்டி வேலைவாய்ப்பு மட்டும் எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குது இப்போ பார்த்துடலாம். செக்யூரிட்டிக்கு மட்டுமே பாருங்கள், சன்வின் இம்பெக்ஸில் 29,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. A1 textile process 18,000 ரூபா வரைக்கும் சம்பளம். கேடி கார்மெண்ட்ஸ் 19,000 ரூபா வரைக்கும் சம்பளம். அடுத்து பப்பீஸ் நெட்வேர் 18,000 ரூபா வரைக்கும் சம்பளம். இதெல்லாம் செக்யூரிட்டிக்கு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகளில் அனுஷு அப்பேரல் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. சாம்பியன் ஏஜென்சி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. அனுஷு அப்பேரல் அவினாசி ரோடு புஷ்பா தேட்டர்கிட்ட, சாம்பியன் ஏஜென்சி PN road Pandi நகர்கிட்ட. ஜெனி அப்பேரல் குவாலிட்டி அசூரன்ஸ், நிறைய குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்டிருந்தீங்க. 39,000 வரைக்கும் சம்பளத்தில் வந்தாச்சு பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாகிற குவாலிட்டி அசூரன்ஸ் நிறைய கேட்டிருந்தீங்க, வந்தாச்சு பாருங்கள். 15 Velampalayam Jenny apparel quality assurance. அடுத்து ஜெனி அப்பேரல்லையே குவாலிட்டி மேனேஜர் 34,000 சம்பளம். நிறைய எலக்ட்ரீஷியன் கேட்டிருந்தீங்க. A1 டெக்ஸ் ப்ராசஸில் எலக்ட்ரீஷியன் வந்தாச்சு பாருங்கள், 26,000 சம்பளம். அருள்புரம் பல்லர் ரோடு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆர் வீடியோ போடுவாங்க. ஹெச்ஆர் உமா, ஹெச்ஆர் தீபான்னு அடுத்தடுத்த வீடியோக்கள் வரப்போகுது. 2 மணிக்கு வாங்க விற்க நேரலை வரப்போகுது. இரவு 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு நேரலை வரப்போகுது. தினமும் நம்ம 2 நேரலை கொடுத்துட்ருக்குறோம், நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் இதில் இந்த யூடியூப் சேனலை பதிவு பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் அவங்களோட வேலை வாய்ப்பு அவங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் உறுதியாக கிடச்சிரும். ரெண்டாவது அவங்களோட தேவைகளும் நிறைய இதில் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான நிறைய ஸ்டெப் இதில் எடுத்துகிட்டு இருக்கு. இந்த யூடியூப் சேனல் உங்களோட பொருளாதாரத்தில் அடுத்த கட்டமாக இருக்கும். உங்கள் பொருளாதாரத்தை வேலைவாய்ப்பு வழியாவோ இல்லை பகுதி நேர வேலைவாய்ப்பு வழியாவோ இல்லை உங்களோட வீடு இடம் இந்த சம்மந்தமான விற்பனை வழியாவோ உருவாக்குறது தான் இந்த யூடியூப் சேனலோட மிகப்பெரிய கடமையாக இருக்கும். எக்கச்சக்கமான பேர் ஜிவிஸை பயன்படுத்தி 80,000 பேர் கடந்த 15 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட வீடு இடம் தேவையை நம்ம இதில் சேல் பண்ணணும்னு கேட்டாங்க. அதுக்காக முற்றிலும் இலவசமாக அவங்க கைபேசி எண்ணையே போட்டு அவங்களோட வீடு இடம் தேவையை நம்ம இதில் சொல்ல போகிறோம், சொல்லிகிட்ருக்கோம். இதை சாரதி சர்வ ப்ரமோட்டர்ஸுங்கிற நிறுவனத்தோடு இணைஞ்சு செய்கிறோம். 2-3 மாதம் கழித்து இதில் வாங்குறவங்களுக்கு மட்டும் இலவச சேவை தொடரும், விற்பனை பண்ணுறவங்களுக்கு மட்டும் 1% சர்வீஸ் சார்ஜ் வரும். அதை பற்றி உங்களுக்கு அடுத்தடுத்த நேரங்கள் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.